சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி. உளுந்தூர்பேட்டையில்.
மத்திய பிரதேச மாநிலம் ராய்சன் குஸ்வாடாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்த ஓஷோவின் இயற்பெயர் சந்திரமோகன் ஜெயின். ஜபல்பூரில் படிப்பை முடித்த இவர் ஜபல்பூர் பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றினார். பின்னர் பணியை துறந்துவிட்டு பிரசங்கத்துடன் தியான முகாம்களையும் ஏற்பாடு செய்யத் தொடங்கிய அவர் தனது பெயரை ஓஷோ என்று மாற்றிக்கொண்டார். இவரை கோடிக்கணக்கானோர் பின்தொடர தொடங்கியதால் பணம் கொட்டத் தொடங்கியது. பூனே நகரில் முதன் முதலில் ஆசிரமத்தை அமைத்தார். பிறகு அமெரிக்காவிற்கு அவ்வப்போது சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் பிறகு அங்கேயே குடியேறி ஓரேகானில் அறுபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்ட ஆசிரமத்தை அமைத்தார். ஓரேகானில் தங்கள் ஆசிரமத்தை ரஜினீஷ்புரம் என்ற நகரமாக பதிவு செய்ய ஓஷோவின் சீடர்கள் விரும்பினார்கள். ஆனால் உள்ளூர் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் கைவிட்டார். ஓஷோ தனது ஒவ்வொரு சீடருக்கும் ஒரு மர ஜெபமாலையை கொடுப்பார். அதில் ஒரு லாக்கெட் மற்றும் ஓஷோவின் படம் இரண்டு பக்கங்களிலும் இணைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு துறவியும் எப்போதும் அந்த லாக்கெட்டை அணிந்திருக்க வேண்டும். இதேபோல் ஒவ்வொரு துறவிக்கும் ஒரு புதிய பெயரையும் வைத்தார். அதனால் அந்த துறவிகள் கடந்த காலத்திலிருந்து தங்களை பிரித்து கொள்வார்கள் என்பது அவரது நம்பிக்கை. ஓஷோ தனது சீடர்கள் ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டும் என்றும் கூறுவது உண்டு. உடலில் ஆற்றல் எளிதில் புழங்கும் வகையில் அந்த ஆடைகள் தளர்வாக இருப்பது முக்கியம் என்றும் அறிவுறுத்தினார். பணத்தில் குளித்த ஓஷோவிடத்தில் தொண்ணூறு ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் இருந்தன. அவருக்கு ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு சீடர்கள் இருந்தனர். ஒவ்வொரு சீடர்களின் இயற்பெயரை மாற்றி வேறு ஒரு பெயரை ஓஷோ சூடுவார். பாலியல் சுதந்திரம்தான் ஓஷோவின் தாரக மந்திரம். ஓஷோவின் ஆசிரமத்தில் யாரும் யாருடன் வேண்டுமானாலும் உறவு கொள்ளலாம் என்கிற நிலை இருந்ததாக கூறப்படுகிறது. யாரையும் உடைமையாக்க மட்டும் ஆசைப்படக்கூடாது என்பது அவரின் நோக்கம். பாலுறவு தொடர்பாக எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இதனால் ஓஷோ செக்ஸ் குரு என்றும் அழைக்கப்பட்டார். இவரது ஆசிரமத்தில் சில பெண் சன்னியாசிகள் மாதத்துக்கு தொண்ணூறு முறை உடலுறவு வைத்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. சிறார்களும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக தகவல் உண்டு. தற்போது அதை உறுதிப்படுத்தும் வகையில் பிரிட்டன் பெண் ஒருவர் டாக்குமெண்ட்ரி படமே வெளியிடப் போகிறார். இந்த டாக்குமெண்ட்ரி படத்தில் ஓஷோ ஆசிரமத்தில் ஆன்மீக சிகிச்சை என்ற பெயரில் சிறார்களுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைகள் பற்றி மேலும் இரு பிரிட்டன் பெண்கள் பேசியுள்ளனர். டாக்குமெண்ட்ரி வெளியாவதையொட்டி டைம்ஸ் நாளிதழுக்கு PremSargam ஒரு பேட்டி அளித்துள்ளார். அதில் கூறியுள்ள தகவல்கள் அனைத்துமே அதிர்ச்சி ரகம். பேட்டியில் அவர் கூறியிருப்பதாவது: எனது தந்தை பிரிட்டனில் மனைவியை பிரிந்து பூனேவில் உள்ள ஆசிரமத்தில் சேர்ந்தார். நான் அங்கு வந்தபோது எனக்கு ஏழு வயது தான் ஆகியிருந்தது. எனக்கும் பெயர் மாற்றப்பட்டு ஆரஞ்சு நிற ஆடை அணிய வற்புறுத்தப்பட்டேன். நான் மட்டுமல்லாமல் ஆசிரமத்தில் இருந்த ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார்கள். பன்னெண்டு வயதுக்குள் நான் ஐம்பது முறை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டேன். எனக்கு பதினாறு வயதான போது பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவிலுள்ள ஆசிரமங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டேன். தொடர்ச்சியான பாலியல் கொடுமைகளால் உடலளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டேன். ஓஷோவின் ஆசிரமத்தில் போதை வஸ்துக்களின் நடமாட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. பாலியல் ஆராய்ச்சி என்ற பெயரில் நடந்த கொடுமைகள் வெளியே சொல்ல முடியாதவை என்றும் தெரிவித்துள்ளார். ஓஷோ ஆசிரம கொடுமைகள் குறித்து பிரேம் சர்கம் எடுத்துள்ள சில்ட்ரன் ஆஃப் the cult என்கிற டாக்குமெண்ட்ரி படம் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி பிரிட்டனில் வெளியாகிறது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.